வணக்கம். நீங்கள் BSNLக்கு மாற போகிறீங்களா? அப்போ தயவு செய்து இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இந்த வீடியோவில் இருக்கிற நுணுக்கங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கின்னு பிறகு நீங்கள் மாறலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ வோடோஃபோன், அடுத்தது ஜியோ, ஏர்டெல் இவங்கெல்லாம் தன்னுடைய கட்டண உயர்வை இந்த மாதம் அதிகமாக்கினதால் நிறைய பேர் BSNLக்கு மாற விருப்பப்படுறாங்க. ஏன்னா BSNL பார்த்தீங்கன்னா ரொம்ப அவங்களோட ரீசார்ஜ் பிளானை கம்மியாக வச்சுருக்காங்க. ஐயா, அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட வெறும் இன்னும் 2G 3G தான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா முக்கிய நகரங்கள் சென்னை அந்தமாரி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 4G இப்போ வந்து கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில இரண்டாவது துணை நகரத்துலேயும் இப்போலாம் பார்த்தீங்கன்னா 4G சேவை முழு மூச்சில் வந்து இப்போ வேலை நடந்துக்கின்னு இருக்குது. இந்த வருட இறுதிக்குள்ளே 4G சர்வீஸை கண்டிப்பாக வந்து நிறையா நகரங்களில் கண்டிப்பாக சேவையை அவங்க BSNL கொடுத்துருவாங்க அப்படின்ட்டு நிறைய இடத்துல அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் உங்களுடைய ஒரு நெட்வொர்க்கில் இருந்து இன்னொரு நெட்வொர்க்குக்கு மாறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சேவைக்கு பேர் MNP அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தமிழில் மொபைல் நம்பர் போர்ட்டபிலிட்டி அப்படின்ட்டு சொல்லலாம். இந்த MNP பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அரசோடைய ஒரு துறையான ட்ரை, இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம், அவங்க தான் வந்து இதை அறிமுகப்படுத்துகிறாங்க 2011இல். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நெட்வொர்க்கில் ஒரு சிம்மு வச்சுருந்தோம் அப்படின்னீங்கன்னா நம்ம ஒரு மீன் தொட்டி, சின்ன மீன் தொட்டிக்குள்ளே மாட்டிக்கின மீன் மாரி ரொம்ப கஷ்டப்படணும். அந்த ஒரே நெட்வொர்க்கில் அவங்க எவ்வளோ ப்ரைஸ் கொடுக்குறாங்களோ அந்த ரீசார்ஜ் தான் பண்ணணும். அவங்களுடைய நெட்வொர்க் சரியாக டவர் கிடைக்கலனாலும் கஷ்டம். அடுத்தது இன்டர்நெட் ஒரு சில இடத்துல ஒர்க் ஆகாது. அந்தமாரி கடுமையான கஷ்டத்தை வந்து இதுக்கு முன்னாடி காலத்தில் நிறையா பேர் அனுபவிச்சாங்க. ஆனால் வசதி பார்த்திங்கன்னா MNP நம்மளை விட சின்ன நாடு பாகிஸ்தானெல்லாம் பார்த்திங்கன்னா 2011க்கு முன்னாடியே அறிமுகப்படுத்திட்டாங்க. ஆனால் நம்மளுக்கு 2011இல் தான் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இந்த சேவை வரும்போது நம்மளுடைய தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனம் இந்த சேவை வரக்கூடாது, எங்களுடைய வாடிக்கையாளர் எல்லாம் வேறு நெட்வொர்க் போயிடுவாங்க அப்படின்னு கடுமையாக எதிர்த்தாங்க. ஆனால் இருந்தாலும் இதுக்கு நிறைய அரசியல்வாதிகள் பார்த்திங்கன்னா எதிர்ப்பு தெரிவித்து இந்த சேவை இந்தியாவுக்கு கண்டிப்பாக தேவை அப்படின்னு சொன்னாங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் நம்பர் பார்த்திங்கன்னா ஒரு டிஜிட்டல் அசட் கீயாக இருந்தது. அதாவது ஒரு சொத்தாக இருந்தது, சொத்தோடைய சாவியாக இருந்தது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆதார் கார்டுக்கு இன்றைக்கி ஒரு ப்ரைமரி மொபைல் நம்பர் தேவை, அது இல்லைன்னா பண்ண முடியாது. நம்மளுடைய பேன் கார்டுக்கு ஒரு மொபைல் நம்பர் தேவை. அடுத்தது நம்மளுடைய பேங்க் OTP, அதுக்கெல்லாம் ஒரு நம்பர் தேவை. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சரியாக டவர் கிடைக்காது, OTP வராது. இதுக்குன்னு வேறு ஒரு சிம்மு வாங்கினா அந்த சிம்மையும் ரெண்டு ரீசார்ஜ் பண்ணுறது, ரெண்டு சிம்மையும் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதுக்கு ஒரு தீர்வாக தான் பார்த்திங்கன்னா அரசாங்கம் 2011இல் இந்த சேவையை கொண்டு வந்தாங்க. அப்படி அவங்க 2011இல் இந்த சேவையை கொண்டு வரும்போது பார்த்திங்கன்னா இது வந்து குறைஞ்சது 7 நாள்லேருந்து அதிகபட்சம் 10 நாள்குள்ளே இந்த நெட்வொர்க் சேஞ்சு வந்து மாறுறதுக்கான ப்ராசஸ் டைமாக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா சமீபத்தில் இது 4 நாள்லேருந்து 7 நாளாக ஆக்கிட்டாங்க. 2024 ஜூலைலேருந்து இது வெறும் 4 நாள், குறைஞ்சது 4 நாளுக்கே அதிகபட்ச நெட்வொர்க் மாறிடும். ஒரு சில நெட்வொர்க் பார்த்திங்கன்னா 7 நாள் ஆகும். அந்தளவு விரைவாக நடக்கணும் அப்படின்ட்டு மாற்றிட்டாங்க. நீங்கள் உங்களுடைய பழைய சிம், அதாவது எந்த நம்பரை நீங்கள் வந்து வேறு ஒரு நெட்வொர்க் மாற்ற போகிறீங்களோ அதே நம்பராக வச்சுட்டு மாற்ற போகிறீங்களோ அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஆக்டிவில் இருக்கணும். அந்த நம்பர் வந்து டவரே கிடைக்காம இல்லை ரீசார்ஜே பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா அந்த நம்பரை மாற்ற முடியாது. அதனால் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி ஆக்டிவில் இருக்கணும். அதில் வேலிடிட்டி பேக் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 10 நாள் ஆச்சும் இருக்கணும். அப்படி 10 நாள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் மாற்ற முடியும். அதுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு பேக் வந்து போட்டு வச்சுக்கிங்க. அப்படி போட்டு வச்சுக்கின பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த சிம்மில் இருந்து ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பணும் உங்களுடைய பழைய நெட்வொர்க்குக்கு. அப்படி நீங்கள் ரீசார்ஜ் பேக் போட்டு வச்சிக்கின பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பழைய சிம், அது அந்த பழைய நெட்வொர்க்கிலேருந்து நீங்கள் ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பணும் உங்களுடைய நெட்வொர்க்குக்கு. பார்த்தீங்கன்னா அதாவது 1900 அப்படின்ற நம்பருக்கு எஸ்எம்எஸ் அனுப்பணும். அதாவது என்ன டைப் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா PORT போர்ட்டுன்னு டைப் பண்ணி ஒரு ஸ்பேஸ் விட்டுடணும். நீங்கள் எந்த மொபைல் நம்பரை மாற்ற போகிறீங்களோ அந்த மொபைல் நம்பரை 10 நம்பரை அப்படியே போடணும். போட்டுட்டு நீங்கள் அந்த நம்பருக்கு 1900ன்ற நம்பருக்கு எஸ்எம்எஸ் அனுப்பணும். அனுப்புனீங்கன்னா இந்த எஸ்எம்எஸ் போகிறதுக்கு ஒரு சார்ஜ் பிடிப்பாங்க, ஒரு எஸ்எம்எஸ்க்கான சார்ஜு. அப்போ உங்கள் சிம் ஆக்டிவில் இருந்தால் தான் எஸ்எம்எஸ்ஸே போகும். போச்சுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தின் 10 மினிட்ஸில் ஒரு எஸ்எம்எஸ் வரும். 6 டிஜிட்டு கொண்ட ஒரு நம்பர் வரும். அதுக்கு பேர் தான் UPC கோடுன்னு சொல்லுவாங்க. இந்த கோடு நம்பர் உங்களுக்கு வந்த உடனே அன்றைக்கோ இல்லை மறுநாளுக்குள்ளேயோ நீங்கள் போயிட்டு வேறு புது சிம் வாங்கணும். புது நெட்வொர்க்கு எந்த நெட்வொர்க் மாற போகிறீங்களோ, BSNLஓ இல்லை வேறு ஏதாவது நெட்வொர்க் நீங்கள் மாற தந்தாலும் மாறலாம். எல்லா நெட்வொர்க்கும் காமனாக ஒரே ப்ராசஸ் தான். நீங்கள் புதுசாக எந்த நெட்வொர்க் மாற போகிறீங்களோ அந்த நெட்வொர்க்கோடைய சிம்மை நீங்கள் போய் வாங்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகபட்சம் அன்றைக்கே போங்க. ஏன்னா இந்த UPC கோடுக்கு உங்களுக்கு 4 நாள் தான் வேலிடிட்டி கொடுப்பாங்க. நீங்கள் லாஸ்ட் நாள் போனீங்கன்னா அது நடுவுலேயே உங்களுக்கு சில டைம் ஃபெயிலியர் ஆகிடலாம். அதனால் நீங்கள் நம்பர் எடுத்த அன்றைக்கும் இல்லை மறுநாளுக்குள்ளேயே போயிடுங்க. போனீங்கன்னா அதிகபட்சம் ப்ரைவேட் நெட்வொர்க்லாம் பார்த்தீங்கன்னா லோக்கல் ரீட்டைலர் ஸ்டோர்லேயே பார்த்தீங்கன்னா MNP பண்ணி கொடுப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ரோட்டோர்லேயே கூட இப்போலாம் MNP நின்று பண்ணுறாங்க, அதுவும் ப்ரைவேட் நெட்வொர்க்கில். அதே ப்ரைவேட் நெட்வொர்க்கோடைய அவங்களுடைய அஃபிஷியல் ஸ்டோர், அவங்க ஒரு ஒரு டவுனுக்கு ஒரு ஆஃபீஸ் வச்சுருப்பாங்க, அங்கேயும் போய் மாற்றிக்கலாம். அப்படி இல்லை நான் BSNL மாற போகிறேன் அப்படின்னா BSNL நீங்கள் கண்டிப்பாக அவங்களுடைய அஃபிஷியல் ஸ்டோர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நகரத்துலேயும் அவங்க வந்து ஒரு ஆஃபீஸ் வச்சுருப்பாங்க. அந்த ஆஃபீஸில் மட்டும்தான், BSNL ஆஃபீஸில் மட்டும்தான் நீங்கள் BSNL sim வாங்க முடியும்.
அங்கே போனீங்கன்னா நீங்கள் போய் MNP மாற போகிறேன் அப்படி நெட்வொர்க் மாற போகிறேன்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஆதார் ஜெராக்ஸ் கேட்பாங்க. வித்து நீங்கள் ஆதார் ஒரிஜினலும் எடுத்துன்னு போகணும். ப்ரைவேட் நெட்வொர்க்கு நீங்கள் ஆதார் ஒரிஜினல் மட்டும் எடுத்துன்னு போனால் போதும். ஆனால் BSNLக்கு ஆதார் ஒரிஜினல் ப்ளஸ் வந்து உங்களுடைய ஜெராக்ஸும் எடுத்துகிட்டு போகணும். அடுத்தது இந்த சிம் யார் பேரில் இருக்கோ அவங்க வந்து நேரில் கட்டாயம் போகணும். வேறு யாரோ எங்கள் அப்பா பேரில் இருக்குது, எங்கள் அண்ணன் பேரில் இருக்குது அப்படின்லாம் வேறு யாரும் போகக்கூடாது. யார் சிம்மோடைய உரிமையாளரோ அவங்க நேரில் போகணும். அவங்கள வந்து ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க. அவங்களோட eKYC, அவங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு ஆதார் மூலயமா வெரிஃபை பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் சரியான ஏற்கனவே கொடுத்த டாக்குமெண்ட்டை வச்சு மறுபடியும் சிம்மு வந்து வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஆக்டிவ் ஆகும். இல்லைன்னா உங்களுடைய சிம்மு வந்து ஃபெயிலியர் ஆகிடும். ஒருவேளை நீங்கள் இதில் டாக்குமெண்ட்டில் மோசடி பண்ணிங்கன்னா உங்களை வந்து ஜெயில் தண்டனை ப்ளஸ் வந்து அபராதம் வந்து விதிப்பாங்க. இது இந்திய அரசோடைய இந்த மாதம் வந்த சட்டத்தோடைய ஒரு புதிய விதிமுறை. நீங்கள் சிம்மு வாங்கின உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்முக்கான காசு ஒரு நியூ சிம்மு கொடுப்பாங்க. எந்த நெட்வொர்க்கு மாறுறீங்களோ அவங்க ஒரு புது சிம்மு கொடுப்பாங்க. அந்த சிம்மு ப்ளஸ் வந்து அந்த நெட்வொர்க்குக்கு நீங்கள் மாறின உடனே உங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கான அமௌண்ட்டை வந்து ஒன்று வாங்குவாங்க. அந்த அமௌண்ட்டுக்கு பேர் FRC amount அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த ரெண்டுத்தையும் நீங்கள் வந்து அவங்கக்கிட்டே வந்து பே பண்ணிவிட்டு வரணும். பார்த்தீங்கன்னா அந்த சிம்மு வாங்கும்போதே வாங்குறவங்ககிட்ட தெளிவாக கேட்டுங்க, FRC வந்து கரெக்டான டைமுக்கு உங்களுக்கு நடக்குமா இல்லை வந்து லேட் பண்ணுவாங்களா அப்படின்ட்டு கேட்டுங்க. ஏன் அப்படின்னா நிறைய நெட்வொர்க்கில் பார்த்தீங்கன்னா சிம்மு வந்து நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம், நெட்வொர்க் சேஞ்ச் ஆகிடும் 4 நாளுக்கு அப்புறம். ஆனால் ரீசார்ஜே சரியாக பண்ண மாட்டாங்க. குறிப்பாக BSNLல பார்த்தீங்கன்னா எனக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக அவங்க ரீசார்ஜே பண்ணல, நானாக தான் பண்ணிக்கினேன். அதனால் லேட் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்கக்கிட்ட கேட்டுங்க. கேட்டுக்கின்னு நீங்களே கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸு மூலிமா FRC பண்ணிக்கலாம். 4 நாளுக்கு அப்புறம் நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணிலேருந்து 11 மணிக்கு உங்களுடைய பழைய சிம் கட் ஆகிடும். அதுக்கப்புறம் எடுத்து உங்களுடைய புது சிம்மை போடுங்க. அதுக்கு முன்னாடி சிம்மை போடாதீங்க. நீங்கள் சிம் போட்ட உடனே சில நெட்வொர்க்கில் வந்து டவர் கிடைக்கும், ஆட்டோமேட்டிக்காக ரீசார்ஜும் ஆகிடும். அப்படி உங்களுக்கு ரீசார்ஜ் ஆகிடுச்சி அப்படின்னா நீங்கள் வந்து டெலி வெரிஃபிகேஷன் பண்ணணும். உங்களுடைய சிம்மு வாங்கினா பாக்கெட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு கால் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா புது சிம்மு வாங்கினீங்க அப்படின்னா அதிகபட்சம் எல்லா சிம்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்நெட் சர்வீஸ் ஆக்டிவ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதை நீங்கள் தான் வந்து ரெக்வஸ்ட்டு கொடுத்து ஆக்டிவேட் பண்ணணும். நீங்கள் இன்டர்நெட் பேக் போட்டு இருந்தாலுமே உங்களுக்கு வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ண முடியாது. புது சிம்மாக இருந்தால் நீங்கள் வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு ஒரு ரெக்வஸ்ட்டு கொடுக்கணும் நெட்வொர்க்கு. அப்போ தான் உங்களை இன்டர்நெட் யூஸ் பண்ணவே விடுவாங்க. ஏன்னா எல்லா யூஸருமே பார்த்திங்கன்னா இன்டர்நெட் தேவையில்லை. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கீபேட் ஃபோன் வச்சுருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து இன்டர்நெட் தேவையில்லை. அதனால் அவங்களாம் ரெக்வஸ்ட்டு கொடுக்காம அப்படியே யூஸ் பண்ணலாம். வெறும் கால் போகும், கால் வரும், அது மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறதா இருந்தால் அப்போ நீங்கள் இந்த SMS அணைச்சே ஆகணும். அப்படி அணைச்சா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அடுத்து இன்டர்நெட் யூஸ் பண்ண முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா MNPயோடைய அடிப்படை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு வோடஃபோன் இல்லை வந்து ஏர்டெல் அவங்க நெட்வொர்க்லேருந்து BSNL மாறிட்டீங்க அப்படின்னா, மாறிட்டு எனக்கு வந்து அங்கே சரியாக டவர் கிடைக்கல, நெட்டு சரியாக ஒர்க் ஆகலை அப்படின்ட்டு ஒரு 2-3 நாளுக்கு அப்புறம் உடனே நான் வந்து பழைய நெட்வொர்க்கு மாறிடலாமா அப்படின்னா மாற முடியாது. ஏன்னா இந்திய அரசாங்கத்தோடைய சட்டப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் 90 நாள் ஒரு நெட்வொர்க்கில் இருந்தால் தான் வேறு ஒரு நெட்வொர்க் மாற முடியும். நீங்கள் அதாவது 3 மாதம் நீங்கள் ஒரு நெட்வொர்க்கை யூஸ் பண்ணால் தான் அந்த நெட்வொர்க்கில் இருந்து வேறு ஒரு நெட்வொர்க் மாற முடியும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா முன்னாடியே தெளிவாக தெரிஞ்சுக்கின்னு உங்கள் ஏரியாவில் நல்லா இருக்குமா அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் மாறுங்க. நீங்கள் எந்த நெட்வொர்க் மாறதா இருந்தாலும் 90 நாள் இருந்தால் தான் அடுத்த நெட்வொர்க் மாற முடியும். நீங்கள் ஒரு ப்ரைவேட் சிம் வாங்கினாலும், ப்ரைவேட் நெட்வொர்க்குடைய சிம் வாங்கினாலும், ஜியோ வாங்கினாலும் 3 மாதம் நீங்கள் ஜியோ யூஸ் பண்ணால் தான் நீங்கள் வேறு நெட்வொர்க் மாற முடியும். அதுக்குள்ளே மாற முடியாது. அப்படி தான் வந்து இந்திய அரசாங்கத்தோடைய சட்டம் இப்போதைக்கு இருக்குது. அப்போ உங்கள் ஏரியாவில் நீங்கள் வாங்க போகிற சிம், அதுவும் மாற போகிற நெட்வொர்க் எப்படி நல்லா இருக்கா அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சில சின்ன டெஸ்ட்டு இருக்குது. அந்த டெஸ்ட்டு வந்து அடுத்த வர வீடியோவில் நான் வந்து சொல்லித்தரேன். அதை எப்படி டெஸ்ட் பண்ணால் கவரேஜ் எப்படி கிடைக்குது, கால் குவாலிட்டி எப்படி இருக்குது, அடுத்தது வந்து இன்டர்நெட் ஸ்பீடு எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மாறலாம். அது எப்படி செக் பண்ணுறதுன்ட்டு நான் அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். தயவுசெய்து எங்களுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கமெண்டில் சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் எங்கள் சேனல் வளர்ச்சி அடைவதற்கு உங்கள் உதவி தேவைப்படுகிறது. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.